அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி மாதம் மூன்றாம் தேதி, ஆங்கிலம் ஜூன் பதினேழு செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி பிற்பகல் இரண்டே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி, சதயம் நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு சஷ்டி விரதம், அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி. இன்றைக்கு சஷ்டி வந்து தேய்பிறையில் வந்தாலும் கூட அது வந்து விசேஷமான ஒரு விரத நாளாக, வழிபாடு நாளாக இருக்கிறது. அது இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. சஷ்டின்னு சொல்லும்போது முருகப்பெருமானை வழிபடுறோம். அப்போ நவ கிரகங்களில் செவ்வாய்க்கு உண்டான வழிபாட்டு தெய்வமாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி வருது அப்படின்னு சொல்லும்போது இது இன்னமும் விசேஷமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை சஷ்டியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தினாலோ, இந்த ஸ்தானத்தில் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினாலோ, அந்த ஸ்தான அதிபதி அங்கே இருக்கக்கூடிய கிரகத்தின் தசா புக்தியினாலோ பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரணும் சொல்லி இன்றைய நாளில் முருகப்பெருமானை வேண்டலாம், வழிபடலாம். அதாவது ருண ரோக சத்துருன்னு சொல்லும்போது நோய், கடன், எதிரி என்பது பொருளாக இருக்கும். யாருக்கெல்லாம் எதிரியினால் சத்துரு பயம் இருக்கிறதோ அவர்கள் அந்த பயம் போகணும்னு சொல்லி சேனாதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இன்றைய நாளில் வழிபடலாம். எதிரின்னு சொல்லும்போது நம்முடைய பதவி சம்பந்தமாக உத்தியோகம் பார்க்கக்கூடியவருக்கு ஒருத்தர் எதிரியாக இருக்கலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவருக்கு எதிரி இருக்கிறதுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. ஒரு போட்டியாளராக இருப்பார். பொதுவாக போட்டி ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொன்னால் காம்படிட்டராக இருக்கும்போது அவருடைய அந்த ப்ராடக்டினுடைய குவாலிட்டியை விட இன்னும் நான் நிறைய கொடுக்குறேன், அவருடைய சர்வீஸை விட இன்னும் பெட்டராக கொடுக்குறேன், அப்போது அவரை விட சீக்கிரமாக என்னுடைய சர்வீஸை செய்து கொடுக்குறேன் அப்படி சொன்னால் பரவாயில்ல. அவரை அழித்து நான் முன்னுக்கு வரணும்னு சொல்லி இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த எதிரியுடைய பலம் குறையணும், நீங்கள் வெற்றி பெறணும்னு சொல்லி. அதன் பிறகு எதிரின்னு சொல்லக்கூடியது பல பேருக்கு வெளியில் இருக்கலாம், சில பேருக்கு உள்ளேயே இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு தீய பழக்கம் ஏற்பட்டிருக்கும், அதை விட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. குறிப்பிட்டு அந்த பருவம் அந்த காலம் வந்து விட்டதுன்னு சொன்னால், ஒரு மாலை நேரம் வந்துடுச்சுன்னு சொன்னாலே போய் வந்து அந்த தீய பழக்கத்திற்கு உட்படணும்னு அவர்களை மீறி வந்து அவர்களுடைய எண்ணமானது செயல்படும். நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம மனசு வந்து ஒரு இடத்துக்கு போயிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி போகும். அதுவும் கூட எதிரி தான், உள்ளிருந்து கொல்லக்கூடிய எதிரி. அதுபோல் உள்ளிருந்து கொல்லக்கூடிய எதிரி மற்றொன்று நோய். அதாவது நோய் வந்து உடனிருந்தே உள்ளிருந்தே உடன் பிறந்தே கொல்லுவது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் சரி, கடன் பட்டிருக்கிறோம், மீளவே முடியல, எவ்வளவு அடைச்சாலும் வட்டி தான் அடைக்க முடியுது, அசலை அடைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவரும் சரி, இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடலாம். எப்படி வழிபடணும், என்ன கேட்கணும், என்ன செய்யணும் அப்படின்றது முக்கியமான ஒன்றாக இருக்கும். முதல்ல தெய்வ வழிபாடுன்னு சொன்னாலே அபிஷேகத்திலிருந்து தொடங்கணும். நம்ம வந்து இதை கோயிலுக்கு போகிறோம், சுவாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுறோம். ஒரு சில பேர் அதை தாண்டி விளக்கு ஏற்றுவாங்க, இன்னும் சில பேர் கொஞ்சம் கூட போய் அர்ச்சனை பண்ணுவாங்க. இதை தான் நிறைய பேர் பண்ணுறது. இதையும் தாண்டி முதல்ல அபிஷேகத்திலிருந்து, திருமஞ்சனத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்களுக்கு மகத்துவம் இருக்குது. இன்னென்ன பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணால் இன்னென்ன பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனால் அபிஷேகம் முக்கியம். அதில் நிறைய இருக்கிறது. சங்கடகர சதுர்த்தி நாளில் கடந்த முறை வந்த போது கூட என்னென்ன அபிஷேகம் செய்தால் என்ன பலன் நம்ம சொல்லியிருந்தோம். அது போல் கூட நம்ம கிருத்திகை போது போல் முருகர் சம்பந்தமான விசேஷம் வரும்போது பார்க்கலாம். இன்றைய நாளில் பொதுவாக அபிஷேகம் செய்யணும். அதன் பிறகு வந்து அபிஷேகம் முடித்த பிறகு அலங்காரம் செய்யறதுக்கு நறுமணமிக்க மலர் மாலைகளை சுவாமிக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அப்படி செய்யறது விசேஷமான ஒன்று. நிறைய பேர் வந்து பூச்சரம் கொடுப்பாங்க கோயிலில் வந்து பூஜை இதை போல் அலங்காரம் பண்ணும்போது. மாலைகள் யாரோ ஒரு சில பேர் தான் கொடுப்பாங்க. நிறைய ஆலயங்களில் மாலையே வராது, அங்கே இருக்கக்கூடியவர்களே வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அதனால ஒரு இடத்துல அபிஷேகம் நடக்குதுன்னு சொன்னால் நம்ம முடிந்தால் மாலையோடு செல்லணும். அப்போ நமக்கு மாலை விழும் அப்படின்றது அர்த்தம் சுவாமிக்கு மாலை போடும்போது. அப்படி நமக்கு மாலை விழுதுன்னா என்ன, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் மனையில் உட்காரும்போது மாலையை போட்டு தான் வந்து அந்த பூஜையை ஆரம்பிப்போம். திருமணத்திற்கு மாலை விழணும். அப்படியாக சுவாமிக்கு மாலை சாற்ற வேண்டும். பிறகு அவருக்கு பிரசாதங்கள் நைவேத்தியம் செய்யணும். அந்த பிரசாதம் எல்லோருக்கும் விநியோகம் செய்யப்பட வேண்டியது அவசியமான ஒன்று. அது நடக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் செய்து அது அந்த சமயத்தில் அர்ச்சனை பண்ணணும். அதன் பிறகு வந்து தீபம் ஏற்றணும். இதெல்லாம் செய்து இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடணும். இதற்கு ஆகார நியமம் முக்கியம். நல்ல ஸ்நானம் பண்ணி தான் நம்ம கோயிலுக்கு போவோம். அப்படி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிட்டு தான் போகணும். சுகர் இருக்குது, பிபி இருக்குது, மாத்திரை போடணும்னு சொன்னால் வீட்டு ஆகாரம், எளிய ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளணும். விரத நாட்களில் என்னென்ன காயெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றது இருக்குது. அந்த நியமத்திற்கு உட்பட்டு இருக்கணும். பிறகு கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்துட்டோமேன்னு சொல்லியும் கூட அதை எடுக்கக்கூடாது. அந்த நாள் முழுக்கவே வந்து அந்த ஆகார நியமம் இருக்கணும். அது உடலுக்கு மனசுக்கும் கூட நல்ல எண்ணங்களோடு நம்ம இருக்கணும். எப்போ வந்து நம்ம ஒரு மாலை போட்ட ஒரு பக்தர் வந்து அந்த சுவாமிக்கு வந்து எப்போதும் நினைவாகவே இருப்பார், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற பாருல, அது போலையும் கூட இந்த நாட்களில் இருக்கணும். இதெல்லாம் கடைபிடித்து மனமுருக இன்றைய நாளில் முருகப்பெருமானத்தில் என்னுடைய கடனோ நோயோ பகையோ வந்து தீரணும், எனக்கு வந்து நிம்மதி வேணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். அதற்கான நாளாக செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சஷ்டி தினமாக இன்றைய நாள் இருக்கிறது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், புதன், குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, ராகுவோடு சேர்ந்து சந்திரன், மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் சந்தோஷமான நாளாக, நிம்மதியான நாளாக உங்களுக்கு இருக்கப் போகின்றது. விரய சனி நடந்து கொண்டு இருக்கிறது. செலவுக்கு மேலே செலவு வருது. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்கள் என்னடா சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குன்றீங்களே அப்படின்னா கட்டாயம் பலன் கிடைக்கும். எல்லா கிரகமும் சேர்ந்து தரது தான் பலன். தனித்து எந்த ஒரு கிரகமும் இங்கு பலனை தரவே முடியாது. ஒரு கிரகம் தசையை நடத்தினாலும் கூட அதில் ஒரு புக்தி வந்துடும், அதில் ஒரு அந்தரம் வந்துடும், அடுத்தடுத்து அதில் வந்து கொண்டே இருக்கும். ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து தான் இங்கே பலனை தரணும். அப்போ ஒரு முக்கியமான கிரகம் நமக்கு சாதகமாக இல்லைன்னா கூட வேறு கிரகங்கள், ஏனைய கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதான்னு பார்க்கும்போது சுக்கிரன் ராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால நீங்கள் சுகவாசியாக சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு மங்கள காரியம் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னால் ராசியில் சுக்கிரன் இருக்கார், அது எளிதாக இருக்கும். திருமண விஷயம் எளிதாக இருக்கும். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, ஆபரணங்கள் செய்ய கொடுக்கறது, வாங்குறது, ரத்தினங்கள் அணிந்து கொள்வது, பயணங்கள் செய்வது, இதெல்லாம் சுக்கிரன் ராசியில் இருக்கும்போது செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு சந்திரன் லாப ஆதாய ஸ்தானத்தில் இருக்கார். ராகுவோடு சேர்ந்து இருக்கின்றார். குருவுடைய பார்வையை பெறுகிறார். ராகுவோடு சேர்ந்து ராகுவுடைய நட்சத்திர சாரத்தையே பெற்றிருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அற்புதமான பலனை பெறுவீர்கள். ஒரு தடை இருந்தாலும் கூட தடை அதை உடை அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் நீங்கள் முன்னேறக்கூடிய அம்சம் இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கிளவராக இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். யாராவது உங்களை வந்து ஏமாற்ற நினைத்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும். அப்படியாக முழு கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நல்ல பலனை இன்றைக்கு பெறப்போகிறீங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் முன்னேற போகிறீங்க. ஏற்றம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களில் கஷ்டமான விஷயங்கள் சுலபமாகும். தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப காலமாக செஞ்சு முடிக்க முடியாத ஒரு வேலை பெண்டிங்கில் இருக்குது. ஒரு ப்ராஜெக்ட் வந்து செய்ய முடியாமல் அப்படியே இருக்குது. எப்போ உயர் அதிகாரியை பார்த்தாலும் மெயில் வந்தாலும் உங்களுக்கு அதான் பயமாக இருக்குது, இதை தான் கேட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு அதை இன்றைய நாளில் எடுத்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். சீக்கிரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோக அனுகூலம் ஏற்படக்கூடிய நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புத பலனை பெறுவீர்கள். உடன் இருக்கக்கூடியவர்களை பயன்படுத்தி கொண்டு கூட்டு முயற்சியோடு பலனை பெறலாம். குடும்பமாக இருந்தாலும் கூட குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை வைக்கலாம், ஒரு பூஜை பண்ணலாம், கட்டாயம் பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக கவனமாக இருக்கணும். அதாவது சில காலங்களில் நம்ம வந்துட்டு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
நம்ம அந்த சமயத்தில் வந்து நல்ல விஷயங்களை செய்தாலும் கூட நமக்கு தடை ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஒரு சில காலத்தில் தீய விஷயங்களுக்கு கூட எல்லா அனுகூலமும் ஆதரவும் கிடைச்சிரும். ஆனால் அது பின்னாடி பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை செய்தாலும் தடை வந்தால் கலங்கி விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் செய்தால் பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. உத்தியோக ரீதியாக வியாபாரத்தின் மூலமாக வரவேண்டிய பணம் தடையாக இருக்கிறது என்றால் இன்றைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு முயற்சிக்க பணம் வந்து சேரும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கிறது. ஆனால் பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். தந்தை சொல்படி கேட்டு நடக்கணும். குருமார்களுடைய ஆசி உங்களுக்கு தேவை. இன்றைய நாளில் நீங்கள் வந்து எதை செய்வதாக இருந்தாலும் முதல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் செய்யணும். நான் தெய்வ வழிபாடெலாம் செய்கிறது இல்லைங்க அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுடைய குருவை வழிபடணும். அதுக்கு தான் நம்முடைய சனாதன தர்மத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க. முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சாமி பிடிக்கலனா கூட இன்னொரு சாமியை போய் வழிபடு, ஒரு முறை பிடிக்கலனா கூட இன்னொன்று செய். சாமியே நீ கும்பிட மாட்டியா, பரவாயில்ல, குருவையே நீ வழிபடு. அப்போ குருவும் கூட உனக்கு யாருமே கிடைக்கலையா, பெற்றோரையே வழிபடு அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு குரு வழிபாடு செய்து நாளை தொடங்குங்க, அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் கல்வியில் அனுகூலம் இருக்கிறது. கல்விக்காக கடன் வாங்கியிருந்தால் கடன் அடைக்கிறதுக்கு வேலை கிடைக்கும். அதுபோல் கல்வி படிக்க முடியாத நிலையில் குடும்பத்தில் பிரச்சனை, உடல் உபாதை இருந்தால் அதெல்லாம் சீக்கிரம் சரியாகணும்னு இன்றைக்கு வேண்டிக் கொள்ளலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் நிதானம் கவனமாக இருக்கணும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் இந்த திருவாதிரைன்னு சொல்லக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரம் தான். திருவாதிரை, சுவாதி, சதயம் மூன்றும் ராகுடைய நட்சத்திரங்கள். அதில் இன்றைக்கு சதய நட்சத்திரம். அந்த ராகு சந்திரனோடு சேர்ந்திருக்கார், ஒன்பதில் இருக்கார். குழப்பமாக இருக்கும்போது தெளிவடைவதற்கு பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் தேவை. புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் பயணங்கள் பயண நோக்கத்தை நிறைவேற்றும். பயணங்களை பற்றி திட்டமிடலாம். திட்டமிட்டவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். அந்த டிக்கெட், பயணச்சீட்டு முன்பதிவை இன்றைய நாளில் நீங்கள் செய்து வைக்கலாம். கடகம். கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அவர் ராசிக்கு அதிபதியாக இருக்கார். அப்போ இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எட்டில் சந்திரன் இருக்கும்போது ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராகுடைய சாரமே அவருக்கு கிடைக்கிறது. அப்போ சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் துணையாக இருக்கிறது. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் சனி ஒன்பதாம் பாவத்துக்கு வந்திருக்கார் திருக்கணிதத்தின் படி. அதனால் எட்டில் சந்திரன் வந்து ராகு சேர்க்கை ஏற்பட்டாலும் கூட குரு பார்த்துடுறார். குரு சந்திரனை பார்க்கறதுனால அந்த பிரச்சனை வந்து மனதளவில் வரும். அது வந்து நீங்கள் தவிர்த்திடலாம், அல்லது முதல்ல தெரிஞ்சிடும். அப்போ இன்றைய நாளில் கொஞ்சம் வந்து உற்சாகமின்மை இருக்கலாம், தொய்வாக சோர்வாக இருக்கலாம். ஆனாலும் கூட மீண்டு வந்து விட முடியும். முருகப்பெருமான் வழிபாடு துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட திட்டமிடுதல், முழு கவனம், நல்லவர்களுடைய துணையோடு இன்றைய பணிகளை செய்து முடிப்பீர்கள்.
பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், அரும்பாடுபட வேண்டியது இருக்கும், ஆனால் வேலை நடந்துடும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுமையாக பெறுகிறீர்கள். கவனம் தேவை. இதில் கவனம் தேவை ஆகார நியமம், மனக்கட்டுப்பாடு, அதுபோல் வந்து பேச்சில் நாவடக்கம். நாவடக்கம்னு சொல்லும்போது ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பேச்சில் கவனம், ஆகாரம் சாப்பிட்றதுல கவனம். இதெல்லாம் தான் சாப்பிடணும். இது வந்து சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்கொண்டாலும் கூட மந்த நிலையை உண்டாக்கும்னு சொன்னால் அதெல்லாம் தவிர்க்கணும். ருசிக்காக சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் இன்றைக்கு கவனத்தில் கொள்ளுங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. ஆயில்ய நட்சத்திரம்னு சொன்னாலே சர்ப்பம் சம்பந்தமான தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. அப்போ நீங்கள் போகிற முருகர் கோவிலில் புத்து இருந்ததுன்னா அங்கேயும் கூட வழிபாடு செய்யுங்க. சந்திராஷ்டம தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம், தவிர்க்கலாம். சிம்மம், சிம்மராசி என்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஏழாம் இடத்துல ராகு தனித்து இருக்கும்போது அவரோடு சந்திரன் போய் சேர்ந்து ராகுடைய சாரத்தோடு இருந்து குரு பார்வையை பெறுகிறார். ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் சஞ்சாரம், பதினோராம் இடத்துல மூன்று கிரகங்கள், அதில் ராசிநாதன் ஒருவர் மற்றும் குரு புதன்னு சொல்லக்கூடிய கிரகங்கள். அதனால திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படின்னு பொதுவாக ஏதோ ஒரு விஷயத்தில் சில பேர் முடிவு பண்ணி இருக்கலாம். அப்படி கிடையாது. திருமணம் சார்ந்த விதிகளை எல்லாம் எடுத்து பார்க்கும்போது நம்முடைய சித்தர்கள் ரிஷிகள் அருளிய மூல ஜோதிட நூல்களில் திருமண சம்பந்தமான விஷயங்களை பார்க்கும்போது அஷ்டம சனி நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. அதனால் திருமணம் தாராளமாக செய்யலாம். ஏன்னா மனவயது வந்து ஒருத்தருக்கு அந்த விருப்பமும் வந்து இருக்குன்னு சொல்லும்போது, அல்லது தகுந்த வது வரன் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது, அஷ்டம சனி காலத்தில் ரெண்டரை வருஷம் தள்ளி வைக்கிறேன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய வேகமான யுகத்தில் அது நடக்குமான்றது கூட நமக்கு தெரியாது. அதனால் தள்ளி போட வேண்டாம், தாராளமாக செய்யலாம். சனி இப்படி இருந்தாலும் குரு பலமாக இருக்கார். ஜாதகம் எழுதும் போதே ஜாதகத்தில் ஜனனி ஜென்ம சௌக்கியானம்ன்றது எழுதுறோம் இல்லையா, அதுபோல் குரு இங்கே இருக்க சனி இங்கே இருக்க இந்த ஜாதகர் பிறந்தார்னு எழுதுகிற பழக்கம் இருக்கிறது. ஏன்னா ஆண்டு கோள்கள் ராகு கேது வந்து சாயா கிரகங்கள் பின்னாடி வந்தது அப்படின்றதுனால ஆரம்ப காலத்திலிருந்து குரு சனி இந்த ராசியிலே சஞ்சரிக்க பிறந்த ஜாதகர்னு எழுதுவாங்க. அதனால இது ரெண்டுமே முக்கியம். அப்போ சனி சாதகமா இல்லையா, குரு நல்லா இருக்காரா ஓகே, குரு சாதகமா இல்லையா, சனி நல்லா இருக்காரா ஓகே அப்படின்னு சொல்லி திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. தகுந்த விஷயங்கள் நடந்தால் நீங்கள் பேசலாம், பரிசீலிக்கலாம், முடிவுகளை எடுக்கலாம். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் ஏற்படவிருக்கிறது. இன்றைய நாளில் ஏதோ ஒன்று உங்களுக்கு துணையாக இருக்கும். அதிர்ஷ்டவசமாக நடந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அதிர்ஷ்டவசம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் பொழுதுபோக்கில் லயிக்கக்கூடாது.
ஃபோனை எடுத்து ஒரு கால் வந்ததுன்னு எடுத்திருப்போம், படிச்சுட்டே இருந்திருப்போம், வேலை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், ஏற்கனவே வந்திருக்கும். அதை நம்ம உள்ளே போயிட்டோம்னு சொன்னால் அடுத்து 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 நம்மளால் வெளியில் வர முடியாத அளவிற்கு நிறைய விஷயங்கள் பொழுதுபோக்காக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு பொழுதுபோக்கு தேவை. கூட்டு குடும்பங்கள் இல்லை, வீட்டை விட்டு வெளில போய் உக்காந்தா தெருவில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து வந்து பேசக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இல்லை. அப்போ ஃபோனாவது ஒரு பொழுதுபோக்கு இருக்குது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு ஒரு பஸ்டராக இருக்குது. ஆனாலும் கூட வேலை இருக்கும்போது அதை செய்யக்கூடாது. அப்படியாக இன்றைக்கு கவனமாக இருக்கணும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து உயர் அதிகாரிகள், உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கன்னி கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீங்க. வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் வந்து முடிவெடுத்து ஒன்றை செய்யணும்னு சங்கல்பம் பண்ணிட்டா உங்களை யாராலும் தடுக்க முடியாது. இதை தான் படிக்க போகிறேன், இந்த வேலை தான் செய்ய போகிறேன், இந்த பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. பொதுவாக அது உங்களுடைய குணாதிசயம். இன்றைக்கு அந்த விஷயத்திற்கு பலனானது கிடைக்கப் போகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். தடைகள், இடையூறுகள், போட்டிகள் இருந்தாலும் கூட அனாயாசமாக அதை கடந்து வெற்றி பெற முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மன ரீதியாக செயல்படக்கூடாது. சிந்தித்து புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டியது அவசியம். சில நேரங்களில் நம்முடைய மனது சொல்கிறத கேட்கணும். அந்த உள் உணர்வு நமக்கு வழிகாட்டும். இன்றைய நாளில் மனசில் கொஞ்சம் சஞ்சலம் இருக்கும். அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு அறிவுபூர்வமாக செயல்படணும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சிறந்த பலனை பெறுவீர்கள். பொருளாதாரம் சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு இருக்கிறது. இதற்கான முயற்சியை செய்யலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய குடும்பத்திற்கான, குறிப்பாக பிள்ளைகளுக்கான நாளாக இருக்கிறது. புத்திரகாரகன் குரு பகவான் பாக்கியத்தில் இருக்கார், ராசியை பார்க்கிறார். சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் இருக்கார், அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது. ராகு ஆண்டு கோலா இருந்து புத்திர பாவத்தில் இருந்து கொண்டு இருக்கார். சந்திரனுக்கு அவர் சாரம் தான். அதனால் எல்லாமே வந்து பிள்ளைகள் சம்பந்தமானதான். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம், அவர்களுடைய உத்தியோகம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், திருமணத்தில் அவர்களுடைய விருப்பம் கொள்வது கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பற்றி நீங்கள் பேசலாம், முடிவு எடுக்கலாம். இதில் பிரச்சனை இருந்தால் சரி பண்ணலாம், செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்யலாம். புத்திர பேர் தடை தாமதமாகக்கூடிய தம்பதிகள் அதற்கான தீர்வு என்னென்று இன்றைய நாளில் முருகப்பெருமானை போய் வேண்டி கேட்கலாம். உரிமையோடு நீங்கள் போய் கேட்கணும், நம்பிக்கையோடு கேட்கணும். பாரதி அதை சொல்லியிருக்கார், நின்னை ஒன்று பணிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். நம்ம வந்து கோவிலில் போய் அழக்கூடாது, சுவாமி கிட்ட கஷ்டங்கள்லாம் சொல்லி புலம்பக்கூடாது. உலகத்தில் எல்லாவற்றையும் தரக்கூடிய சர்வ வல்லமையும் கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் அப்படி இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். கோயிலுக்கு போகிறோம், பூஜை பண்ணுறோம், ஹோமம் பண்ணுறோம், விரதம் இருக்கிறோம், வழிபடுறோம். ஆனால் நம்பிக்கையோடு கோரிக்கையை வைப்பது கிடையாது.
அதாவது நேர்த்தி கடன்னா கூட இது நடந்தால் செய்கிறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, நடந்த பிறகு செய்கிறேன்னு சொல்லணும். இல்லைன்னா இன்னும் பெஸ்ட், முதலே செஞ்சிடலாம். நாம் செஞ்சு தான் கடவுளுக்கு ஆகணுன்றது இல்லை, முதலே செஞ்சுட்டு அவர் அது கடமைப்பட்டவர் ஆயிடுவார். அப்படியாக இன்றைக்கு பிள்ளைகள் சம்பந்தமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தீர முயற்சிக்கலாம். நல்ல விஷயங்களை செய்ய நீங்கள் ஆரம்பிக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை உண்டு. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனத்தை இன்றைய நாளில் கொண்டிருக்க வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படாமல் கவனமாக இருக்கணும். அப்படி ஏற்படுதுன்னா உடனே கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். அப்பயும் ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கா, அந்த இடத்த கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம். அப்பயும் நமக்கு வந்து அந்த எண்ணங்கள் மீண்டும் வருகிறதா, இல்லை ராத்திரி ஒரு கெட்ட கனவு கண்டு அதை பற்றியே பயந்துட்டு இருக்கிறோமா, அப்போது உடனே கோயிலுக்கு போய் உட்காரணும். அப்போ அந்த சிந்தனை சரியாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணை, ஆதரவு, உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதாவது வேலையில் டிரான்ஸ்ஃபர் வேணும்னா அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள் வேறொரு இடத்திற்கு புதிதாக அதை வந்து விரிவாக்கம் செய்யணும், புதிய கிளைகளை தொடங்கணும்னு சொன்னால் செய்யலாம். அல்லது ஒரு இடத்துல ஒரு கடை போட்டிருக்கோம், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கோம், நல்லா போகல, அப்போ அந்த பிஸ்னஸே விட்டுடலாமான்றதை வேறு ஒரு இடத்துல போட்டு பார்க்கலாமா அப்படியாக சிந்திக்கலாம். அப்படியாக ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். பள்ளியில் கூட ஒரு பிள்ளை வந்து சரியாக படிக்கலைன்னு சொன்னால் உடனே படிப்பையே நிறுத்திடக்கூடாது, வேறு ஸ்கூல் மாற்றி பார்க்கலாம் அப்படின்ற விஷயத்தை கூட அந்த பள்ளி ஆண்டு முடிந்த பிறகு செய்யலாம். அப்படியாக பொதுவாக இடமாற்றம் என்பது இன்றைய நாள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் கேட்டது கிடைக்கும். நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா உங்களை ரிசீவ் பண்ணுவாங்க, welcome பண்ணுவாங்க. என்ன எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க, வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த நாள் இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். ஏதோ ஒன்றை இழந்து விட்டால் மீண்டும் அடைவதற்கான நாள், ஏதோ ஒன்றை மறந்து விட்டால் ஞாபகப்படுத்துவதற்கான நாளாக இந்த நாள் இருக்குது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்கணும். இன்றைய நாளில் புதிய விஷயங்கள், புதுசாக இப்போ தான் ஒரு வேலையை செய்ய போகிறீங்க, ஒரு வாகனத்தை இயக்க போகிறீங்க, ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஒரு நபரை சந்திக்கிறீங்க, இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள், தைரியசாலியாக இருப்பீர்கள். ஒரு காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய அம்சம் இன்றைக்கு துணையாக இருக்கிறது. மூன்றாம் பாவம் வலுத்து இருக்கிறது. ஐந்திலே சுக்கிரன் இருக்கின்றார், ஏழிலே குரு இருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. லாபஸ்தானத்தையும் ராசியையும் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்த்து கொண்டு இருக்கின்றார். இன்றைய நாள் லாபம் கிடைக்கும், முயற்சி வெற்றி பெறும், பிறருடைய துணையானது கிடைக்கும், அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுனால வேலையெல்லாம் அதிகமாக இருந்தாலும், படிக்கிற நேரம் வேலை அதிகமாக இருந்தாலும் கூட அது நல்லதற்காகத்தான்.
மூல நட்சத்திர அன்பர்கள் முழுமையான பலனை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய பணிகள் அனைத்தும் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் முடியும். மாலை நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சு ரிலாக்ஸாக இருக்கீங்களா? பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு பிளான் பண்ணுங்கள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு இன்றைய நாளின் கொஞ்ச நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. பெற்றோர் சம்பந்தமான கடன்களை கடமைகளை செய்வதற்கு உகந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் பண விஷயம், பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் ராகுவோடு சந்திரன் சேர்க்கை. சந்திரனுக்கு ராகுடைய சாரம் தான். குரு பார்க்குறார், ஆனாலும் கூட வந்து அந்த சந்திரன் ராகுடைய சேர்க்கை இருக்கிறதுனால நீங்கள் வந்து பிறரை பற்றி புறம் பேசக்கூடாது. பொதுவாக எப்பயுமே அது தவறு. இன்றைக்கு பேசுனா யாரை பற்றி பேசுனீங்களோ அவங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அதுபோல் கலகம், பொய் பேசுவது போன்ற விஷயங்கள் இயல்பாக நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை தசாபுக்தி சாதகமாக இல்லாமல் அப்படி ஒரு விஷயம் வருது, அல்லது உடன் இருக்கக்கூடிய ஒரு பேச இருக்கும்போது நீங்கள் சும்மா இருந்தாலும் நீங்களும் சேர்ந்து பேசின மாதிரி ஆகிடும். அதுபோல் விஷயங்களில் கவனமாக இன்றைய நாளில் நீங்கள் இருக்கணும். மற்றபடி இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய பணிகளை நல்லபடியாக செய்து முடிப்பீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிக சரியாக நடந்து கொள்ளும்போது, நல்ல விஷயங்களை பார்க்கும்போது, கேட்கும்போது, பேசும்போது நல்ல பலனை பெறுவீர்கள். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு விஷயம் வேண்டாம் என்றாலும் கூட நாசுக்காக சொல்லணும். ஒருவரை வந்து உங்களால் அவாய்ட் பண்ண முடியலன்னா கூட உங்களுக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்குது, அதனால் நீங்கள் போக வேண்டியது இருக்குது என்பதாக நீங்கள் சொல்லணும். அப்படியாக சூழ்நிலையை மிக சரியாக அணுக வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைக்கு கிடைக்கும். இன்றைக்கு சந்தோஷம் இருக்கிறது. குடும்பத்தினால் ஏற்படலாம், உத்தியோகத்தினால் ஏற்படலாம். பொதுவாக உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில், விருப்பங்களில் அது வந்து பூர்த்தி ஆகலாம். இப்படியான பலன் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் எதிரியுடைய பலம் குறைய போகிறது, உங்களுடைய பலம் கூட போகிறது. அப்போ யாரெல்லாம் எதிரிகள்னால கஷ்டம் இருக்கிறதோ அவர்கள் இன்றைய நாளில் நல்ல நிலையை பெறுவதற்கான முயற்சிகளை செய்யலாம். எதிரிகள்னு சொல்லும்போது உடல் உபாதையோ அல்லது வந்து தொழில் நிமித்தமான எதிரியோ, கடன் சம்பந்தமான பிரச்சனையோ எது இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கு துணையாக இருப்பது முருகப்பெருமான் வழிபாடு. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். பொருளாதார சிக்கல், பிரச்சனை, மந்த நிலை சரியாகக்கூடிய அம்சம் இருக்குது. சதய நட்சத்திர அன்பர்கள் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் பெரிய ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான ஒரு விஷயம் வந்தால் அதை வந்து நீங்கள் புறக்கணிக்க வேண்டியது, தவிர்க்க வேண்டியது அவசியமான ஒன்று.
அதாவது இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு புது உணவு சாப்பிட்டா ஒத்துக்காமல் போகலாம். அதாவது ஒரு சில பேருக்கு அந்த ஃபுட் பாய்சன் ஆகும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அம்சம். இது போல் தொடங்கி எந்த விஷயம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்த போகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, பெற்றோர் பெரியோர் சொல்கிறார்களோ, அதிலே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி இந்த நாளில் குரு பார்வை ராசிக்கு கிடைத்து கொண்டு இருக்கிறதுனால வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஒரு வேலையை இழந்தவர்கள் மீண்டும் வேலையை பெறுவதற்காக முயற்சிக்கலாம். அதே இடத்திலே கூட ட்ரை பண்ணலாம், வேலை கிடைக்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. மீனம் மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து பயணங்கள் செய்வதோ செலவுகள் செய்வதோ இப்படியான ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. விரயபாவம் வலுத்து இருக்கின்றது. நான்காம் இடமும் வலுத்து இருக்கின்றது, சுகஸ்தானம். அதனால் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து விலகி கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, ஒரு வேலை பண்ணிட்டு வர்றது. ஒரு சில பேருக்கு வேலை நேரம் நீட்டிக்கப்படும், ஒரு சிலருக்கு இரவு கூட வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இப்படியான விஷயங்கள் நடந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். வேலை அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைத்துவிடும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளணும். அக்செப்டன்ஸ். ஜோதிடம் பார்க்கறது அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு இந்த யோகம் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை கொஞ்சம் எப்படி அதிகப்படுத்தலாம் அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த தோஷம் இருக்கிறது, ஆமாம், அப்போ இதில் கவனமாக இருக்கணும். எப்படி குறைத்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படியாக ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்வது என்ற விஷயம் இன்றைய நாளில் இருந்தால் நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து அனுகூல பலன் இருக்கும். நல்லவர்களுடைய துணை கிடைக்கும் போது அப்படியே பிடித்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல செலவு செய்வதற்கான வாய்ப்பு வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த நேரத்தில் யாரோ வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர் உதவி கேட்கிறார், தர்மம் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்கணும். ஒரு விஷயத்தை நினைச்ச உடனே செஞ்சிடாமல் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் பார்த்து ஆராய்ந்து அறிந்து பிறகு செய்யறது நல்லது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்தில் நாளைக்கு அஷ்டமி. இன்றைக்கி சஷ்டி விரதம், நாளைக்கே அஷ்டமியா எப்படி வரும் அப்படின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியானது இன்றைக்கு வந்து பிற்பகல் நேரம் வரைக்கும் ஒரு ரெண்டே முக்கால் மணி வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு சப்தமி தொடங்கி நாளை பிற்பகலில் அந்த சப்தமி முடிஞ்சு நாளை மாலை நேரத்தில் அஷ்டமி இருக்கும். அது தேய்பிறை அஷ்டமியாக வருகிறது. அதனால் நாளை மாலை நேரத்தில் அஷ்டமி வழிபாட்டிற்கு நாம் தயாராவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.